மையத்திலே அருந்ததியர்கள் அதிகமாக வர வேண்டும். கடந்த காலத்திலே பட்டியலின பிரிவு என்று சொன்னாலும் அதிலே பாதிக்கப்பட்ட இனமாக அருந்ததியர் இனம் இருந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். டேட்டா பார்த்தோம்னு சொன்னார் பயன்படுத்தலை, அது விழிப்புணர்வு குறைவா இருக்கு. அதைத்தான் நம்ம எடுத்து எடுத்து பேசிட்டு இருக்கோம். பல்வேறு சட்ட பிரிவுகள் அது அருந்ததியர் சமுதாயத்திற்கு எதிராக இருக்கிறது. இப்ப அந்த சட்ட பிரிவுகளை எல்லாம் மாற்றியாக வேண்டும். அதையும் நான் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். எதனால் பாதிக்கப்படுகிறோம் என்பதை பற்றியெல்லாம் சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். அதனால கண்டிப்பாக சட்டமன்றத்திலே மட்டுமல்ல, ஏன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன்பாக சங்ககிரி பக்கம் மகிழஞ்சாவடியிலே ஒரு மாநாடு அருந்ததியர் சமுதாயத்தின் சார்பாக நடந்தது. அன்றைக்கு தான் முதன் முதலாக ஒரு மிகப்பெரிய அருந்ததியர் மாநாட்டிலே எனக்கு பேசக்கூடிய வாய்ப்பு. அது வரைக்கும் நான் அந்த உணர்வோடு கொங்கு மண்டலத்திலே எல்லோரும் முன்னேற வேண்டும் என்ற உணர்வோடு இருந்தாலும் கூட அருந்ததியர் சமுதாயம் முழுமையாக கூடியிருக்கிற ஒரு கூட்டத்திலே ஒரு மாநாட்டிலே பேசக்கூடிய வாய்ப்பு அன்றைக்கு எனக்கு கிடைத்தது. அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார், சகோதரர் அதியமான் அவர்கள் மேடையில் இருக்கிறார், பல்வேறு அருந்ததியர் சமுதாயத்தினுடைய தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் அன்றைக்கு மேடையிலே மகிழ்ச்சாவடியில் இருக்கிறார்கள். அன்றைக்கு தான் முதன் முதலாக நான் அந்த கூட்டத்திலே, அப்படிப்பட்ட கூட்டத்திலே பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அன்றைக்கு பேசிய பின்னால் தான் மொத்த அருந்ததியர் சமுதாயமும் எந்த உணர்வோடு நான் இருக்கிறேன் என்பதை அன்றைக்கு புரிந்து கொண்டார்கள். அன்றைக்கிலிருந்துதான் தொடர்ந்து நம்முடைய தொடர்பும் உறவுகளும் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அதற்கு பிறகு சட்டமன்றத்திலே சட்டமன்றத்திலே பேச பேச தேவை. அதாவது சட்டமன்றத்திலே பேசினேன் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் எப்போது பேசினேன்? முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்திலே கன்னி பேச்சு பேசும்போது அருந்ததியருக்கு ஆறு சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்று பேசினேன். அப்படி அந்த அளவுக்கு இந்த கொங்கு மண்டலத்திலே நான் சொன்னது போல எல்லோரும் சேர்ந்து நாம் முன்னேற வேண்டும். அப்படித்தான் இந்த கொங்கு மண்டலத்தை முன்னேற்றி இருக்கிறோம். இந்த கொங்கு மண்டலம் பொருளாதாரத்திலே தமிழ்நாட்டிலேயே இன்றைக்கு முன்னேறி இருக்கிறது. ஐம்பது சதவீத வரியை தமிழக அரசுக்கு தருகிறது என்று சொன்னால் அதிலே ஒரு பெரும்பங்கு அருந்ததியர் சமுதாயத்திற்கு இருக்கிறது என்பதை முழுமையாக எல்லோரும் அறிவார்கள். உழைப்பாளிகள். அப்படி உழைத்ததன் மூலமாகத்தான், நாமெல்லாம் சேர்ந்து உழைத்ததன் மூலமாகத்தான் இந்த கொங்கு மண்டலம் முன்னேறி இருக்கிறது. மீண்டும் இப்போது கொங்கு மண்டலம் முன்னேறினால் போதாது, நாமெல்லாம் முன்னேற வேண்டும். அப்படி நாமெல்லாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அந்த விழிப்புணர்வோடு ஒற்றுமை பெற்று நாம் முன்னேறினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. படிக்க வேண்டும், வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். இதே போல ஆணைய உறுப்பினர் பதவி என்பது அதை பெற்றுக் கொடுக்கக்கூடியது. அருந்ததியர்களுடைய உரிமையை, அவருடைய தேவையை நிறைவேற்றக்கூடிய அந்த வாய்ப்புகள் அன்பு சகோதரர் செல்வகுமார் போன்றவர்களுக்கு நிறைய இருக்கின்றது. ஏன் இப்போது பொள்ளாச்சியிலே அவர் திப்பம்பட்டி ஆறுசாமி கூட, எனக்கு திப்பம்பட்டி ஆறுசாமியே ஒரு இருபத்தஞ்சு வருஷமா தெரியும். செல்வகுமார் இப்பதான் தெரியும்னு சொல்றேன், தெரியும். பொள்ளாச்சி போறப்பெல்லாம் பொள்ளாச்சியில பார்த்திருக்கேன் நான். அப்ப இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பார்த்திருக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அவருக்கு அந்த பொறுப்பை கொடுத்து இன்றைக்கு அமர வைத்திருக்கின்றார். ஸோ இப்படி இன்றைக்கு வந்து முன்னேற முன்னேற்ற வேண்டும் என்ற அந்த நல்ல எண்ணத்திலே இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை யோசிக்க வேண்டும். அதே போல சமுதாயத்தினுடைய வளர்ச்சி, சமுதாயத்தினுடைய வளர்ச்சி என்று சொல்றமே, என்ன வளர்ச்சி? தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவனும் வளர்ந்தால் தான் அது சமுதாயத்தினுடைய வளர்ச்சி. இது ஏதோ சமுதாயத்தை போய் தனியா சமுதாயம்னு எழுதி நம்ம வளர்த்த முடியுமா? தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு அருந்ததிய இளைஞனும் முன்னேறணும், ஒவ்வொரு அருந்ததியர் குடும்பமும் முன்னேறணும். அதுதான் சமுதாயத்தினுடைய வளர்ச்சி. அதற்காகத்தான் இவ்வளவு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு குழந்தைகளை பொறுத்தவரை, பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு போதைப் பொருள் கலாச்சாரம் நம்முடைய முன்னேற்றத்தை காலில் கயிறை கட்டி இழுக்கிற மாதிரி அந்த போதைப் பொருள் கலாச்சாரம் இன்றைக்கு நம்ம இழுத்துக் கொண்டிருக்கிறது. அதில் மாட்டிக்கொண்டு இன்றைக்கு மாணவ மாணவிகள் தவிக்கின்ற விஷயம் இருக்கிறது. அதையெல்லாம் தடுக்க வேண்டிய கடமையும் நமக்கெல்லாம் இருக்கிறது. ஏதோ உரிமைக்காக குரல் கொடுப்பது மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகள் நாளை நல்லவர்களாக வர வேண்டும். உரிமைகள் பெற்றுவிட்டால் போதாது, அவர்கள் நல்லவர்களாக வளரவில்லை என்று சொன்னால் இந்த உரிமைகளை வைத்துக் கொண்டு என்ன செய்வது? யாருக்காக உரிமை? அவர்களுக்காகத்தானே உரிமை. அப்ப அவர்கள் நல்லவர்களாக வளர வேண்டாமா? அப்ப அதற்கான அந்த முயற்சிகளும் இன்றைக்கு நாம் செய்தாக வேண்டும். நாளைக்கு கூட கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக கோவையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்ய இருக்கின்றோம். ஒன்று, மெட்ரோ ரயில் சேவை. இன்றைக்கு சென்னையில மெட்ரோ ரயில் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. கோவைக்கு மாநில அரசின் சார்பாக மெட்ரோ ரயில் தேவை என்று கோரிக்கை வைத்து இப்ப பத்து வருடமாகி போயிடும். பத்து வருடமாக இன்னும் வராமல் இருக்கிறது. அப்ப மத்திய அரசு அதனை தாமதப்படுத்தக்கூடாது, உடனடியாக இந்த மெட்ரோ ரயிலை கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், இன்னொன்று, மதுரைக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை சென்ற பொழுதே நாங்கள்லாம் போராடினோம், அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கோவைக்கு வேண்டும் என்று. ஆனால் கோவையில தான் தொழிற்சாலைகள் அதிகம். பல தென் மாவட்டங்களில் இருந்து இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலிருந்தும் கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற பகுதிகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பேர் இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப தொழிற்சாலைகளும் நிறைய இருக்கிறது. காற்றாக இருந்தாலும் நீர்நிலையாக இருந்தாலும் தமிழ்நாட்டிலேயே அதிகமாக மாசுபடக்கூடியது இந்த கொங்கு மண்டலம். அப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை எங்க வரணும்? எய்ம்ஸ் மருத்துவமனை கோயம்புத்தூருக்கு தான் வந்திருக்கணும். அப்போது தட்டி பறித்துக் கொண்டு மதுரைக்கு கொண்டு சென்றார்கள். இப்போது மறுபடியும் இன்னொரு மருத்துவமனையை நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பிரதமரிடத்திலே இரண்டு முறை டெல்லிக்கு சென்று கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் இதுவரைக்கும் அதற்கான அறிவிப்பு எதுவும் வரவில்லை. அப்ப அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையும் கோவைக்கு வர வேண்டும் என்ற அந்த கோரிக்கை வலியுறுத்தி நாளை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்ய இருக்கின்றோம், அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக. அந்த பக்கம் யாராவது வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை சொல்லுவதற்காக, இது வந்து ஏதோ ஒரு சிலருக்காக அல்ல, ஒரு இயக்கத்திற்காக அல்ல, இது இங்கே வாழுகிற அத்தனை மக்களுக்கும் தேவையானது. மெட்ரோ ரயிலாக இருந்தாலும் எய்ம்ஸ் மருத்துவமனையாக இருந்தாலும் நாம் தான் அதை பயன்படுத்த போகிறோம். அது எல்லாருக்குமே அதில் பங்கு இருக்கிறது. அப்ப எல்லோருமே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு உங்களை இந்த நேரத்திலே அழைத்து, உண்மையிலேயே இந்த சிறப்பான இந்த கூட்டம் என்பது இதை போன்ற பல இடங்களில் நடக்க வேண்டும். நம்முடைய மடத்திலே மட்டும் நடக்கக்கூடாது. செல்வகுமார் அவர்களுக்கு நான் சொல்வதெல்லாம், கொங்கு மண்டலத்தில் இருக்கிற எந்த மாவட்டத்திலே நீங்கள் எப்படி இது மாதிரி நலத்திட்ட உதவிகளை வழங்கி நல்ல விஷயங்களை அரசின் தரப்பிலிருந்து என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்துவீர்கள் என்று சொன்னால் எல்லா மாவட்டத்திலும் உங்களுக்காக கூட்டத்தை ஏற்பாடு செய்ய நான் தயாராக இருக்கிறேன். விழிப்புணர்வு பெற வேண்டும். இந்த சமுதாயம் விழிப்புணர்வு பெற வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது எடுப்பார் கைப்பிள்ளையாக இருந்துவிடக் கூடாது. நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் வசதிகள் ஒரு புறம், அரசியல் அங்கீகாரம் ஒரு புறம், அரசனுடைய உதவிகள் ஒரு புறம், இதை போன்ற உதவிகள் ஒரு புறம், ஆனால் விழிப்புணர்வு வேண்டும். எந்த சமுதாயம் விழிப்புணர்வு பெறுகிறதோ அந்த சமுதாயம் முன்னேறும். அப்ப அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதும் நம்முடைய கடமை. உதவிகள் மட்டுமல்ல, அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதே போல நான் சொன்னது போல யாரெல்லாம் இந்த சமுதாயத்திற்கான உள் இட ஒதுக்கீட்டிலே இன்றைக்கு பயனடைகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த சமுதாயத்திற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அந்த இளைஞர்களுக்கெல்லாம் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல நிகழ்வுகளை நடத்தி இந்த சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று அன்போடு சொல்லி இந்த கொங்கு மண்டலத்தினுடைய மேலுமான வளர்ச்சிக்கு நாமெல்லாம் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி இந்த அருமையான இந்த கூட்டத்திற்கு எனக்கும் அழைப்பு கொடுத்து எங்களை வரவழைத்து உங்களோடு சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற மடத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் செல்வகுமார் அவர்களுக்கும், செயலாளர், பொருளாளர், செயற்குழு உறுப்பினர் மற்றும் இங்கு கூடியிருக்கிற அனைத்து அருந்ததியர் சகோதரர்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.